காலை உணவில் நல்ல சுண்டல், சூப்பு, கொஞ்சம் நல்ல சிறுதானியங்களில் ஏதாவது ஒரு உணவு. தினையரிசியில் பொங்கல் செய்யலாம். நல்ல தினையரிசி பொங்கல், பொன் மஞ்சள் நிறத்தில் இருக்கிற அரிசியில் பீட்டா கரோட்டின்ஸ் இருக்குது. உங்கள் குழந்தைகளுடைய கண் பார்வை சிறப்பாக இருக்கணும்னா வாரத்துக்கு ஒரு நாளாவது தினையரிசியில் செய்யுங்க. எலும்புகள் வலுவாக இருக்கணும்னா கேழ்வரகில் ஒரு உணவு செய்யுங்க. பெண்களுக்கு, பெண் குழந்தைகள் சிறு வயதிலிருந்தே இரும்பு சத்து நல்லா இருக்கணும். இன்றைக்கி தெரியுமா, தமிழ்நாட்டினுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் பல குழந்தைகள் நாற்பத்தைந்து சதவீதம் அனிமிக்காக இருக்குது. இந்த ஸ்கூலில் அறநூறு எழுநூறு பேர் படிக்கிறாங்கன்னா, பெண் குழந்தைகள் ஒரு முந்நூறு பேர் படிக்கிறாங்கன்னா உறுதியாக நூற்றம்பது பிள்ளைங்க அனிமிக் சொல்லிடலாம். நான் ஒன்றும் இங்கே வந்து டேட்டா பார்க்கல, ஆனால் ஊரினுடைய தகவல் அதுதான். அப்போ அனிமியா உடனே இரும்பு மாத்திரை மட்டும் வச்சு செய்ய முடியாது. முப்பத்தஞ்சு வருஷமாக இரும்பு சத்து மாத்திரை கொடுத்துட்டு தான் இருக்கும். ஆனால் நாம் உணவில் அக்கறையாக இருக்கணும். உணவில் கம்பு தான், கம்பு ஒரு பக்கமும் அரிசி ஒரு பக்கம் வச்சிங்கன்னா எட்டு மடங்கு இரும்பு சத்து கம்பில் இருக்கிறது. அப்போ கொஞ்சம் கம்மஞ்சோறு, கம்பங்கூழ். இன்றைக்கி வந்து உட்கார்ந்துருந்த கொஞ்ச நேரத்தில் எனக்கு பரிமாறினாங்க கம்பங்கூழ், நல்லா வெங்காயம்லாம் போட்டு எவ்வளோ நல்லா இருந்தது சுவை. சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தா தான் வந்து பிடிக்கும். ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, என்னையெல்லாம் பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்ண்டு. அதை மாதிரி பிள்ளைங்களுக்கும் ஒரு தடவை கொடுத்தா பிடிக்காது, துப்பும், வேண்டான்னு வைக்கும், விலகி ஓடும். ஆனால் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருங்கள். தினம் சாப்பிடணும். எனக்கு சிறு பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் அம்மா ஒரு ஃபார்முலா வச்சுருந்தாங்க. சனிக்கிழமை ஆனால் சுக்குமல்லி காஃபி குடிக்கணும். சனிக்கிழமைக்கும் சுக்குமல்லிக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் அவங்களா ஒரு கணக்கு வச்சுருந்தாங்க. சனிக்கிழமை தோறும், சனிக்கிழமை வந்தாலே ஐயோ நாளைக்கு போட்டுருவாங்களா அப்படின்னு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் சனிக்கிழமை சுக்குமல்லி காஃபி குடிப்பாங்க, குடிச்சிருவோண்டா அப்படின்னு பழகணும். வெண்டைக்காய்க்கும் வந்து வெண்டைக்காய் சாப்பிட்டா கணக்கு வரும்னு ஒரு இது சொல்லுவாங்க இல்லையா? வெண்டைக்காய்க்கும் பிரெயினுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அது ஒரு அழகிய புனைவு கதை. கணக்கில் நூறு வாங்கினா வெண்டைக்காய் சாப்பிட்றா அப்படின்னு என் பாட்டி சொல்லி சொல்லி தான் கொடுத்தாங்க. ஆனாலும் நான் தொண்ணூற்றி நாலு தான் வாங்கினேன். ஆனாலும் ஆனால் வெண்டைக்காய் சாப்பிட்டா கணக்கு வரும்னு ஒரு கதை தான், ஒரு புனைவு தான். அந்த பாட்டியின் அன்பில் அதை சொல்லும்போது நம்ம வெண்டைக்காய் சாப்பிடணும்னு தோணுச்சு. அப்படி கதையை பரிமாறுங்கள் குழந்தைக்கு. அந்த காலத்தில் குழந்தைய இடுப்பில் வச்சு பாட்டி தான் வந்து இடுப்பில் வச்சு சோறு ஊட்டுவாங்க. அம்மா கொடுத்தா சாப்பிடாது, ஆனால் பாட்டி கொடுத்தா சாப்பிடும். இந்த சயின்ஸ் என்னன்னு தெரியல. அப்புறம் தான் ஒருத்தரை கேட்டால் அவர் சொன்னார், சார் அந்த பிள்ளைக்கு காமன் எதிரி சார், அம்மாவை பிடிக்காது, அம்மாவுக்கு பாட்டியை பிடிக்காது, அதனால் பாட்டி சொல்கிறத கேட்டுக்குவோம் அப்படின்னு. ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு வந்து எனிமிக்கு எனிமி ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க இல்லையா, அதில் தான் பாட்டிகிட்ட சாப்பிடுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பாட்டி கொடுக்குறது அதனால் இல்லை, பாட்டி கதை சொல்லுவாள். சாப்பிடும்போது கதை சொல்லி கதை சொல்லி கொடுப்பாங்க. அந்த பருப்பு, அவங்க ஊரில் அரிசி பருப்பு சோறுன்னு செய்வீங்களே, அந்த அரிசி பருப்பு சோறை கடைசி உருண்டையே வேணாம் போதுன்னா அப்படி வலிச்சு வாயில் போட்டு அடிச்சட்டி ஆனை போல அப்படின்னு வாயில் வைப்பாங்க. அடிச்சட்டி கடைசி சட்டியில் சாப்பிட்டேன்னா யானை மாதிரி வரலாம்டா, அடிச்சட்டி ஆனை போலன்னு கொடுப்பாங்க. அப்படியான பரிமாறலை தொலைச்சிட்டோம்.
பிள்ளைகளுக்கு பரிமாறுங்க, ஆடி பாடி மகிழ்ந்து கொடுக்கணும். நேரம் இல்லை எனக்கு இல்லை. பிள்ளைகளெல்லாம் வெளியே இங்கே சென்னையிலலாம் பெரிய பெரிய பணக்கார வீட்டில் ஏப்ரன் கட்டி ஏதோ ஐசியூக்கு ஆப்ரேஷன் போகிற மாதிரி உட்கார வச்சுருக்காங்க குழந்தைய. இங்கே துண்டை கட்டி இங்கே கட்டி இங்கே சந்திரா கந்தி கூட ஒக்கல், தமிழில் வந்து ஒக்கல்னா வந்து இடுப்பு பகுதியில் அப்படி அணைத்து இருக்குது. திருக்குறளே சொல்லியிருக்கான், ஒக்கல் என்றால் அரவணைத்திருத்தல். யாரெல்லாம் பார்க்கணும்னு அஞ்சு பேரை பாதுகாக்கணும்னு திருவள்ளுவர் சொல்கிற இதில் ஒக்கல் என்று ஒரு இடம் இருக்குது. அந்த ஒக்கல்ல வச்சு கொடுக்குற சாப்பாடு கொடுக்குற ஊட்டுறது. அப்படியான அதுக்காக ப்ளஸ் டூ படிக்கிற பிள்ளைய ஒக்கல்ல வைக்க முடியாது. ஆனால் நாம் சொல்லணும், அவங்கள்ட்ட சொல்லி சொல்லி பரிமாறி உணவில் இதெல்லாம் சிறப்பு, இதை எடுத்து தான் ஆகணும்னு சொல்லி சாப்பாடை நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி மதிய உணவு மிகப்பெரிய அளவில் காய்கறி கீரைகள் புலால் சாப்பிட்டா நல்ல கோழியோ மீனோ அது அதிகமாக இருக்கணும், சோறு குறைவாக இருக்கணும். அந்த சோறு நம் மரபு அரிசி உணவுகளில் வச்சுக்கணும். எத்தனை அரிசி வச்சுருந்தாங்க இங்கே? சிகப்பு கவுனி, கருப்பு கவுனி, எவ்வளவு வெரைட்டி வெரைட்டியாக இப்போ மரபு தானியங்களை வச்சுருந்தாங்க. அந்த குழந்தைகளுக்கு மனப்பாடம் செய்வதுக்காக அதை படிச்சிருப்பாங்க. அந்த படித்த விஷயத்தை, அதை மனப்பாடத்துக்கு படித்த விஷயத்தை எங்கேயோ பார்க்கும்போது, ஓ அதுதான் அன்றைக்கி கருப்பு கவுனி சொன்னோம், அதை எடுத்துக்கொள்ளலாம் என்று தோணும். நம் வீட்டில் வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த மரபு அரிசி வகையில் ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். இந்த புற்றுநோய்கள் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு நமக்குள்ள ஒரு பயம் இருக்கு இல்லையா? புற்றுநோய் வருவதை தடுக்கக்கூடிய சத்துக்களில் ஒன்று லைகோபின், இன்னொன்று ஆந்தோசைனின். லைகோபின்ங்கிறது சிகப்பு நிறமுள்ள எல்லா உணவுலையும் இருக்கும், மாப்பிள்ளை சம்பால கொட்டி கிடக்கு. ஆந்தோசைனின் கருப்பு நிறத்தில் உள்ள ஃபீனால், அதுதான் கருப்பு கவுனியில் இருக்குது. இது போட்டவுடனே உடனே கேன்சர் குணமாகறதுக்கான மருந்து இல்லை. ஆனால் தினம் தினம் லைகோபீனோ ஆந்தோசைனினோ சேர சேர ஒருவேளை நம் மரபணுக்களில் சூழலில் நடக்கக்கூடிய வன்முறைகளால் ஒரு பிழை, ஆங்கிலத்தில் எபிஜெனட்டிக் டேமேஜ் அப்படிம்பாங்க, அது நடந்ததுன்னா, அது நடந்தால் அந்த பிழையை சரி செய்வதற்கு துளி உதவலாம் இந்த உணவு. சிகப்பு கொய்யாப்பழம் சாப்பிடு, சிகப்பு கலர் பப்பாளி சாப்பிடு, இந்த தக்காளி பழத்தின் தோலில் இருக்கக்கூடிய சிவந்த நிறம் நல்லது. இதெல்லாம் ஏன் சொல்கிறோன்னா அதில் இருக்கக்கூடிய லைகோபின் அது அதிகம் இருக்கிறது. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியினுடைய மேல் உரையில் அவ்வளோ கொட்டியிருக்கு. ஸோ அன்றாடம் சாப்பிடக்கூடிய இட்லி தோசையிலேருந்து சோறுலேருந்து அந்த சிகப்பு அரிசியை எடுத்துக்கொள்வோம். எப்பொழுதும் ஒரு ஒரு விதத்தை மனசில் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, high glycemic keto high glycemic உணவுகளை தவிர்த்திடணும். எது வேகமாக ரத்தத்தில் சர்க்கரையை சேர்க்குதோ அது சர்க்கரை வியாதிக்கு நல்லதில்லை, உடல் எடை கூட வைக்கும், புற்றுநோய்களை வர வைக்கும், இரத்த கொதிப்புக்கு நல்லதில்லை, பல கெடுதி வந்து அந்த ஹை கிளைசிமிக் தான். நம்ம உணவுகளில் ஹை கிளைசிமிக்கை தவிர்த்தே ஆகணும். அது என்ன சார் ஹை கிளைசிமிக்? பச்சரிசி, பொன்னி அரிசி, நல்லா வெள்ளை வெளையர்னு இருக்கிற அரிசிலாம் ஹை கிளைசிமிக். அதெல்லாம் துளி கொஞ்சோல இருக்கட்டும்.
இல்லைன்னா தவிர்த்துருவோம். உருளைக்கிழங்கு எல்லா பிள்ளைகளுக்கும் உருளைக்கிழங்கு பிடிக்கும். உருளைக்கிழங்குல ஃப்ரை, உருளைக்கிழங்குல பொரியல். சில பேர் என்கிட்ட வருவாங்க, சார் எதையுமே சாப்பிட மாட்டேங்கிறான் சார், எப்போவும் தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் தான் கேட்குறான். தயவு செய்து கொடுக்கக்கூடாது. சில விஷயத்துக்கு நோ சொல்ல தயங்கக்கூடாது. முடியாது, நீ நல்ல பொரியல் சாப்பிடு, நல்ல கூட்டு சாப்பிடு, அது நல்லது இல்லைடா வேணாம் அப்படின்னு சொல்லி பழக்க பழக்க தான் அந்த குழந்தைகளை மாற்ற முடியும். நண்பர்களே, உணவில் மிக மிக அக்கறையாக இருக்க வேண்டிய காலம் இருக்கிறது.